Zero zero.
நாற்பத்தி
புடி முத்து. மொத்தம் அஞ்சா?
ஏய், இது பன்னிச்சத்தல்லடா இவன. கெண்டை கெண்டை.
நெய்க்கிச்சடி அரிசி பையா.
நான் மட்டும் பழக்கம் சக்கரை டீ வெளியில வந்துக்கிறேன்.
கடிக்குதுண்ணா.
இழுத்துச்சு, விட்டுருச்சுடா.
காமி பார்த்து
ஏய், இது பன்னிச்சத்தல்லடா இவன. கெண்டை கெண்டை. ஆ, இது பன்னிச்சத்து கிடையாது, இது வேற. இது வளப்பு கண்டமாங்க. இதை வளப்பு கண்டை பன்னி.
காமி. மொத்தம் அஞ்சா?
ஆ எப்படி உழு உங்களுக்கு உங்க உங்க இடத்துக்கு எப்படி பிடிக்கிறது போல வராத தேவையான எடுத்து வந்து மாட்டுறா மயிறு.
இருந்தா வார ஒரு நிமிஷம் இரு. இந்த இது மட்டும் எடுத்துக்கிறேன்.
இருமாப்பிள இருமாப்பிள.
இதோட எத்தனை முத்து? ஏழா? பார்த்து நல்லா மாட்டிக்கிடுச்சு. கேமராமேன் ஒரு சின்ன மீனை பிடிச்சிட்டு வந்திருக்காப்புல. காமிடா
ஏய் சூரியனே,
காமி.
நீ நக்கறியா அப்படின்னு.
புடி முத்து. இதோட எத்தனாவது முத்து?
ஆறு.
ஏ போ, இன்னொரு விடுச்சேன் போட்ட வாரத்துல போ.
பார்த்து பார்த்து. நீயுமா
சும்மா சொன்னேன். அதே தான் தண்ணி.
அதையே தண்ணிக்குள்ள போட்டு அதையே காமிக்காம.
இருடா, அது போட்டுக்கண்டா.
இவன் சீட் பண்றான் காய்ஸ், இவன்
இதை போடு, இதை போடு.
ஏ இதுதான் இந்த இரு வரேன்.
சீட் பண்றான் காய்ஸ். முள்ளு மாட்டிராம பார்த்து.
என்னடா கம்போடு தூக்கிட்ட?
கம்ப கம்ப வீடா அடின. நீ தான் நம்ம டீம்ல அதிக மீன் பிடிக்காம இருக்க.
அது ஒன்றுக்கு நாள் இருக்கும் லேசா விட்டு கிழிஞ்சிருக்கும்.
குஞ்சி
உறவுக்களது சொல்ல தாங்க முடியலப்பா.
நான் தான் போட்டு வாங்க கடி.
ஏய் இழுத்து போற.
காய்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஊர் மீன் பிடிச்சாச்சு. ஸோ காய்ஸ், இதுக்கு பேர் தான் மண் உழுவேன்னு சொல்றாங்க. இதோட கலர் நீங்களே பார்க்கலாம் எப்படி இருக்கு. புதுசா வருது. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா நான் பிடிச்ச மீன் இது.
ம்
வீடியோ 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 ஒனியம் போடுமா
கீழே போடக்கூடாது. அந்த கல்லை இருக்கு, அதில் உட்காந்துக்கூடா.
பார்த்து. ம் என்ன மாமாய்? ம் மீன் எப்படி இருக்கு? மீனுக்கு ரத்தம் வருது பாரு, மீனுக்கு ரத்தம் வருது, மீனுக்கு ரத்தம் வருது பாரு. நம்ம த நம்ம போட்ட புழுவை தின்னது இருக்கான்னு பாரு முத்து உள்ள.
வீசுவாங்க கப்பு
ம் ம்
ஐயரப்படாம வரை நான் சாப்பிட முப்பதான் நானும் சொல்றேன்.
வைப்போம்.
துளி உரிச்சிட்டு செல்லு இல்லாமல் சுரண்டிடணும். சுரண்டிட்டு வாழையில எல்லாத்தையும் எடுத்துடணும். க்ளீன் பண்ண தான் லேட் ஆகும்.
ம்.
குடிக்கிறதுக்கு எவ்வளோ இதாக இருக்கும் உட்காந்துருக்கோம். அது மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு அவ்வளோ உட்காருங்க. நாற்பத்தொன்று.
மாமா எங்க இருக்கா? ஆ போடு. நாலு குண்டிய கழுவுடா.
இந்த மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சம் கழுவணும்ல.
யார் வேண்டது?
மஞ்சள் பொடி போட்டால் வாசமெல்லாம் போகும் நமக்கு.
கவுச்சி வர போகும்.
ம். அது எந்த இது இருந்தாலும் எடுத்துருமாம்ல.
ஆமாம்,
ஏய் அமுக்கூடாது.
எந்த ஒரு தண்ணியோ எதுவுமே சேர்க்க எவ்வளோ சம்பளம் போட்டால் வரப்பு தான் கிடைக்கும்.
கொண்டா
ம்.
போடு போடு, ஏற்கனவே குளம் இருக்கு.
ஏன் நறுக்காருன்னு
மாவு போட்டு அந்த இது மாதிரி வந்துடும் நமக்கு, உள்ள வேகாது.
கறி மாதிரி போடணும்.
பேசு தம்பி.
சரி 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 சரி, நாளைக்கு உருவி தானே ஆகட்டும், கேட்டுக்கோங்க.
கட்டப்பணா ராசி
ம். ஹலோ பிரியா.
போச்சு போச்சுடா, நான் என்னடா பண்ணேன்?
ஏய்
சரி சரி. நீங்கள் யார் பேசுறது? பைக்கில் பைக்கில் இல்லை. சரி.
ஓ
ஜீரோ ஜீரோ
நாற்பத்தி எட்டு
நாலு எட்டு.
நாற்பத்தி கொஞ்சம் சரியாக வந்தா.
ஒரு அந்த அந்த கட்சியில்.
இதுலயே முத்து போட போறேன்.
நம்ம அதில்
தண்ணியை கொஞ்சம் போதும் குறைச்சி விடுங்க.
கரண்டி வேண்டாம் வச்சுக்கா. இல்ல லாய்
ஆமா கடுத்துரும்.
உடனே பரட்டிடணும்.
ம்
உடனே பண்ணால் கலர் இருக்கும்.
அப்புறமா நீ தான் வீடியோ. கைஸ் பாத்தீங்கன்னா மீனை பொரிச்சாச்சு. மீனை பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. அண்ணன் சாப்பிட்டாரு, சாப்பிட்டுட்டு டேஸ்ட் தரேன்னு சொல்லியிருக்காரு. மாஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா முத்துப்பாண்டி தான். அவர் தான் இருக்கிறதுலே அதிக மீன் பிடிச்சாரு. நானும் சாப்பிட்டு பார்த்தா மீன் அல்டிமேட்டான டேஸ்டா இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye guys. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது டிஎஃப்பி.
முத்துராஜ்.